இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 11ல இருக்க பிம்பம் அப்படிங்கிற ஒரு விரிவானம் தான் பார்க்க போகிறோம். ஒரு துணைப்பாட பகுதி. ஸோ இந்த கதை எழுதின ஆசிரியர் பிரபஞ்சன் அவர்கள். பிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளோட ரிஃப்ளெக்ஷன். ஓகே, ரொம்பவே ஒரு அழகான கதை தான். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். இந்த ஸ்டோரியோட ஒன்லைன் என்ன அப்படின்னா ஃபேஸ் மாஸ்க். அதாவது நம்ம எல்லாருமே ஒவ்வொரு ஃபேஸ் மாஸ்கோடு தான் நம்ம வந்து பழகுறோம். மற்றவங்க கிட்ட பேசும்போது ஃபைனலாக நம்மளோட ஒரிஜினல் ஃபேஸ் எது அப்படிங்கிறதே ஒரு அடையாளம் தெரியாமல் நிற்கிறோம் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக கன்வே பண்ணி நம்மளோட ஆத்தர் வந்து எடுத்து சொல்லியிருப்பாங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து இந்த கதையோட ஃபுல் விளக்கத்துக்குள்ளே போகலாம். சரியா? முகமூடி அணிகிறது அப்படிங்கிறது மனுஷனோட ஒரு இயல்பான விஷயம். ஒரு பர்சன் வந்து அதை ஒருத்தர் வந்து மற்றவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட முகத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதாவது இப்போ ஆப்போசிட்ல இருக்க பர்சன் வந்து நமக்கு பிடிச்சவங்களா இருந்தா நம்மளோட ஃபேஸை வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபேஸ் மாஸ்க்கை நம்ம மாத்திக்கிறோம். ஓகே, மனசுக்குள்ள நம்ம ஹாப்பியா இருக்கும். இதே இது நமக்கு ஆப்போசிட்ல இருக்க பர்சன் நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தா ஏதோ கடமைக்கு நம்ம சிரிக்கணுமே அப்படின்றதுக்காக அந்த கடமைக்கு அப்படின்ற ஒரு ஃபேஸ் மாஸ்க் வந்து மாட்டிக்கிறோம். ஆனா மனசுக்குள்ள அப்படிங்கிறது ஒரு ரிவெஞ்ச், ஒரு பிடிக்காம அவங்கள வந்து நம்ம வெறுத்துட்டே இருக்குமா. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்றோம் இல்லையா, அதை தான் நம்மளோட ஆசிரியர் வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம மனிதர்கள் வந்து இப்படி தொடர்ந்து இப்படி ஒரு மாஸ்கை, ஒரு ஃபேஸ் மாஸ்கை ஒரு மாட்டிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பா அவங்களோட உண்மையான ஒரு முகம் எது அப்படிங்கிறத மறந்து போயிடுவாங்களாம். ஸோ அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது சமுதாயத்துல அவங்க யாரு, இந்த பர்சன் யாரு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தையே வந்து இல்லாம மறந்து போயிருமா. பிம்பம் கதை வந்து அந்த ஆத்தரை வந்து நம்மளோட ஆசிரியர் பிரபஞ்சன் இருக்கார் இல்லையா, அவரையே முன்னிலைப்படுத்தி வந்து எழுதியிருக்கார். நம்மளோட இந்த முகமூடி காரணமே இல்லாம எந்த ஒரு காரணமே சொல்லாம வந்து திடீர்னு திடீர்னு நம்ம கிட்ட வருதான். அதுக்கு ஒரு காலம் நேரம் அப்படிங்கிறது கிடையாதா. நம்ம வீட்டுல யார்கிட்டாவது பேசிட்டு இருக்கும் கூட இந்த முகமூடி வந்து திடீர்னு அப்பியர் ஆகிருமா. இப்போ ஒரு ஃபேமிலியில எல்லாம் உட்காந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு டாபிக் பிடிக்கல அப்படிங்கும்போது நமக்கு மனசுக்குள்ள பிடிக்காம இருக்கும், ஆனா வெளியே பிடிச்ச மாதிரி காண்பிக்கிறோம். ஏன் ஸோ அந்த டைம்ல ஒரு முகமூடி வருது இல்லையா. ஸோ இதே மாதிரிதான் என்ன டைம் ஸ்பெசிஃபிக் டைம் அப்படின்னு இல்லாம அது இஷ்டப்பட்ட நேரத்துக்குலாம் நம்மள வருது. ஸோ நம்மளை வந்து ஒரு பாயிண்ட் வந்து பேச விடாம பண்ணுது. ஸோ இது இப்படி இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வந்து கண்ட நேரத்துக்கு நம்மளை வந்து ஏதோ ஃபோர்ஸ்ஃபுல் பண்ற மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ ஒரு வேண்டாத விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. அந்த முகமூடி வந்து ஒரு வேண்டாத பர்சனாக நம்மளோட ஆத்தர் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த முகமூடி வந்து நமக்கு ஒரு சில சமயத்துல நமக்கு நிறைய விஷயம் எடுத்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் தன்னையும் தன்னோட மனசாட்சியையும் ஏமாத்திட்டு இருக்கான் அப்படின்ட்டுன்னு நிறைய இடங்கள்ல வந்து சொல்லிட்டே தான் இருக்கு.
நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீ டைமில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். நம்ம எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட முகத்தை வந்து பல கோணங்கள்ல மாற்றிக்கிறோம், பல நிறங்கள்ல மாற்றிக்கிறோம். நம்மளோட முக பாவனையை வந்து நம்ம எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிறோம் அப்படின்ட்டுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அம்மா கிட்ட ஒரு முகம், அப்பா கிட்ட ஒரு முகம், வீட்டில் அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட ஒரு முகம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேற முகம், ஹஸ்பண்ட் ஒரு முகம், ஒய்ஃப் கிட்ட ஒரு முகம், நம்ம ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்க கொலீக்ஸ் கிட்ட ஒரு முகம். ஸோ இப்படி நம்ம சுற்றி இருக்கிறவங்கள சுற்றியே நம்ம கேட்கப்பட்ட முகங்கள் வந்து நம்ம ரிப்பீட்டடாக மாற்றிட்டே இருக்குமா. எல்லாம் சொல்லுவாங்க வீட்டில் வந்து இப்படி அமைதியாக இருக்கான், வெளியே சேட்டை பண்ணுறான் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அம்மா வந்து நம்பவே மாட்டாங்க, ஐயோ என் பையன் அப்படி பண்ணவே மாட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பையன் வீட்டில் ஒரு முகமூடியோடையும் வெளியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வேற ஒரு முகமூடியோடையும் ஆசிரியர்கள் கிட்ட பழகும்போது வேற ஒரு முகமூடியும் போட்டுக்கிறான். ஸோ எது அவனோட ஒரிஜினல் ரூபம், எது அவனோட தன்மை, எது அவனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எது அப்படின்ட்டுன்னு வெளியே வந்து தெரியாம அவன் ஒரு அடையாளமற்ற நபராகவே மாறி போறான். ஸோ இதுதான் நம்ம ஆசிரியர் வந்து அழகா பிம்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளோட முகம் எப்பவுமே எப்படி இருக்கும் தெரியுமா? மற்றவங்க காட்டு ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு ஆப்போசிட்ல பர்சனுக்கு பிடிக்கல அப்படின்னா நமக்கும் பிடிக்கல அப்படின்ற ஒரு ஃபேஸே வச்சுப்போமா. என்னதான் நமக்கு மனசுக்குள்ள பிடிச்சாலும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஓப்பனா நம்ம வந்து வெளியே சொல்றதுக்கு தயங்குவோம். ஏன்னா அந்த பர்சன் பிடிக்கலன்னு சொல்றாங்களே சார், நம்மளும் பிடிக்கல அப்படின்னா அவங்க என்ன நினைச்சுப்பாங்க? ஸோ அதனால அந்த இடத்துல ஒரு ஃபேஸ் மாஸ்க் போட வேண்டியது இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் மற்றவங்க காட்டும் ஒரு முக பாவனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட முகத்தை வந்து நம்ம மாற்றி கொள்றோம். ஸோ இது வந்து மனிதர்களோட தன்மையாவே சுத்தமாக அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷனுக்கு கீழே ஒவ்வொரு மனுஷனுக்கு கீழேயும் இல்லையா, ஒவ்வொருத்தருங்க இருக்காங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு மனுஷனுக்கு கால் அடியிலுமே அவ்வளோ முகமூடி மாஸ்க், ஓகே, அவ்வளோ முகமூடி வந்து குவிஞ்சிருக்கான். நமக்கு தேவையானதை அவ்வப்போது நம்ம யூஸ் பண்ணிக்கிறோமா, யூஸ் பண்ணிட்டு மற்றதை சேமிச்சு வச்சுக்கிறோமா, ஓகே நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டுன்னு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு தேவையில்லாத கீழே போட்டுட்டு இருக்கோம். ஸோ ஒரு கட்டத்துல நம்மளோட ஃபேஸ் எது அப்படிங்கிறது நம்ம தேடுற நிலைமை வந்துருமா. இப்போ நம்மளோட மனசாட்சி வந்து நம்ம கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கிட்டையும் விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கு. ஒருத்தவங்களை பிடிக்கலாம், இன்னொருத்தவங்களை பிடிக்காம போகலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மற்றவங்க கூட பேசும்போது அவங்களோட இயல்புக்கேற்ப நம்மளை வந்து மாற்றி கொள்றோம். நான் சொன்ன மாதிரி இதுதான் மனசாட்சின்னு சொல்லுது. அது அடிக்கடி நமக்கு வந்து உண்மையை வந்து ஞாபகப்படுத்திட்டே இருக்குமா, உண்மையை வந்து நினைவூட்டிட்டே இருக்குமா. எப்படி நீ மாறுற, எப்படி நீ ஃபைனலா உன்னோட முகத்தை இழக்க போற, நீ எப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்க அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு தெரியாது. ஏன்னா மற்றவங்க கிட்ட நீ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுற, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனா உன்னோட மனசாட்சி உன்னை பார்த்துட்டே இருக்கு. இது நீ கிடையாது, நீ அந்த ஆப்போசிட் பர்சனையும் ஏமாத்திட்டு இருக்க, உன்னையும் ஏமாத்திட்டு இருக்க, ஒரு நாள் நீ அடையாளம் தெரியாம போற அப்படின்ட்டுன்னு நம்ம மனசாட்சி எப்பவுமே நம்ம கூட பேசிட்டே இருக்குமா. ஆனா நம்ம சில சமயம் அந்த மனசாட்சிக்கிட்டே ஒரு முகமூடி யூஸ் பண்ணி அந்த மனசாட்சி பேசுறதே நமக்கு தெரியாத மாதிரி நம்ம வந்து மூடி மறைச்சிடுறோமா. இது மனுஷனோட இயல்பா மாறிட்டு வருது. இதில் எல்லாமே நம்ம மாத்தணும் அப்படின்ட்டு நம்மளோட ஆசிரியர் வந்து சொல்றாரு. இதோட இந்த வீடியோ முடியுது. ரொம்பவே ஒரு அழகான கதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.